மழையில் வீணாகும் பயிர்கள் தொடர்பாக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன என்பது போன்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் தவெக தலைவர் Vijay அவர்கள். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழக அரசுக்கு தவெக தலைவர் Vijay சில வலியுறுத்தல்களையும் வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார், கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். தொடர்ந்து விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். டெல்டா மாவட்டங்கள்ல விளைச்சல்ல விளைந்த நெல்மணிகள் வீணாகுவது குறித்து பல்வேறு செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில அரசியல் கட்சி தலைவர்கள் அதற்கான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் இது தொடர்பான அறிக்கையை நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மக்கள் சார்ந்த பிரச்சனை குறித்த அறிக்கையை அவரது எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறார். தொடர் மழையால் நெல்மணிகளை வீணாகி முளைத்ததை போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர்பு எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி என இரண்டு பக்க அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். இதுல விளைவிக்கப்பட்ட பயிர்களை பாதுகாக்க அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என அரசின் மீது கேள்வியை எழுப்பியிருக்கிறார். பருவமழையால் விளைநிலங்கள் சேதமடையாமல் இருக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன என பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த அறிக்கையை பொறுத்தவரையில தொடர் மழையால் விவசாயிகள் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் முறையாக வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா என்றும் அவற்றை மழையில் நனைய விட்டு வீணாக்கி ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒரு அரசை என்னவென்று சொல்வது எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மொத்தம் ஆறு கேள்விகள் இது போல வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன் என பெருமை பேசி வரும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நான் முன்வைக்கும் ஒரு சில வினாக்கள் என மொத்தமாக ஆறு கேள்விகளை அடுக்கியிருக்கிறார். விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாக்க சேமித்து வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்றும், கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நெல்மணிகள் நனைந்து வீணாகியதற்கு அதை விளைவித்த விவசாயிகளின் வேதனைகளுக்கு முதல்வர் தலைமையிலான திமுக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது என்பதையும் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகளை இந்த வெற்று விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் மழையில் நனைத்து வீணாகி மூட்டையிலே முளைத்துள்ளன. அதே போல தமிழ்நாட்டு மக்கள் மனங்களிலும் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவாகி வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த அறிக்கையில வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க உள்ளது. எனவே இனியாவது ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு ஊறு விளைவிக்கும் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளம்பர செயல்பாடுகளாக இன்றி போர்க்கால அடிப்படையில் உண்மையாகவே மேற்கொள்ள வேண்டும் எனவும் தமிழக அரசு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மணிகண்டன், இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா Vijay தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருந்தது, அந்த மக்களை நேரடியா சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எது இருந்தாலும் அரசியல் நடவடிக்கை எடுக்கப்படும்னு. இப்ப நேற்று அந்த சந்திப்பு நிகழ்ந்து முடிந்த நிலையில இப்ப அடுத்த கட்டமா விஜயினுடைய இந்த இந்த பதிவு என்பது வெளியாக இருக்கு இல்லையா? இது அரசியல் வட்டாரத்துல எப்படி பார்க்கப்படும்?
நிச்சயமாக இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகாக கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்தை அன்று இரவு இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஒரு பதிவை அவர் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தார். அதற்கு மறுநாள் அதற்கான இழப்பீடுகள் குறித்த பதிவை பதிவிட்டிருந்தார். இடையில அது அந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகாக மூன்று நாள் கழித்து ஒரு வீடியோ பதிவை பதிவிட்டிருந்தார். அதற்கு பிறகாக எந்தவித பெரிய பதிவும், அதாவது அரசியல் ரீதியிலான பதிவும் அவரது எக்ஸ் தளத்துல இல்லை. அந்த அவரது எக்ஸ் தளத்தை பார்க்கும்போது வரிசையாக பார்க்கும்போது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி அந்த வீடியோவுக்கு பிறகு பதிமூன்று அக்டோபர் அன்றுதான் நீதி வெல்லும் என்ற பதிவு அவர் பதிவிட்டிருந்தார். அதற்கு பிறகாக இந்த நிகழ்வுகள் நடப்பதற்கு முன்பாக பிறகாக ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை, ஒரு மக்கள் சார்ந்த பிரச்சனைக்காக நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு பதிவு அவரது எக்ஸ் தளத்திலிருந்து வந்திருக்கிறது. அந்த அந்த பதிவாகத்தான் இந்த பதிவை நம்மால பார்க்க முடிகிறது. முக்கியமாக இந்த கட்சியை பொறுத்தவரையில இந்த ஒரு மாத காலம் எந்த ஒரு பிரச்சனைகளுக்குமே குரல் கொடுக்கவில்லை, முழுமையாக முடங்கி போகிறது என்பதுதான் தவெக மீது வைக்கப்பட்ட விமர்சனம். ஏற்கனவே கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் அவருமே கூட அந்த வீடியோ காலில் பேசும்போது நிச்சயமாக உங்களை சந்தித்து விட்ட பிறகுதான் அடுத்த கட்ட நிகழ்வுகளை முன்னெடுப்பேன் என்பதை தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில தான் அடுத்த கட்ட கட்சி நிகழ்வுகள் இன்னும் ஒரு வாரத்துல அதிகாரப்பூர்வமாக தொடங்கி இருக்கிறது என்றாலும் உடனடியாக இப்போதைக்கு தமிழகத்துல மிகப்பெரிய பிரச்சனையாக, தமிழகத்துல விவசாயிகள் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனையாக பேசுபொருள் இருப்பது இந்த விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை. இதற்காகவும் இதுவரையில Vijay குரல் கொடுக்கவில்லை என்பதும் விமர்சனமாக வைக்கப்பட்ட நிலையில தான் இது குறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் மீண்டும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசின் மீது கடுமையான விமர்சனங்களும் அரசு நோக்கி ஆறு கேள்விகளையும் இந்த அறிக்கையில அவர் வெளியிட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க மணிகண்டன். அடுத்தபடியாக நம்முடன் செய்தியாளர் சதீஷ் முருகன் இணைப்பில் இணைந்திருக்கிறார், பேசலாம். சதீஷ் முருகன் வணக்கம். ஒரு ஒரு பெரிய சம்பவத்துக்கு அப்புறமா, ஒரு அமைதிக்கு அப்புறமா திரும்பவும் Vijay தரப்புல இருந்து இந்த மாதிரி ஒரு பதிவு வெளியாக இருக்கு. நம்ம சென்ற முறை பார்த்தோம், அவங்க வந்து ரோட் ஷோ போகும்பொழுது இந்த திருவாரூர்ல விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பச்சை துண்டு அணிஞ்சு பேசியிருந்தாங்க. இப்ப இந்த பதிவு அரசியல் வட்டாரத்துல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது? என்னென்ன கேள்விகளை இவர் முன்வைத்திருக்கிறார்? உங்களுடைய விரிவான பதில்கள் சதீஷ் முருகன்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகாக முற்றிலுமாக அரசியல் மற்றும் கட்சி நடவடிக்கைகள் உட்பட அனைத்து நடவடிக்கைகளிலுமே வந்து முடங்கி போயிருந்ததுதான் சொல்ல வேண்டும். இதற்கு தற்போது இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், பல்வேறு கட்சிகள் வந்து கடுமையான விமர்சனங்கள் வைத்திருந்தன. குறிப்பாக பொதுமக்களுமே கூட பல்வேறு தரப்பினர் வந்து கட்சியினுடைய செயல்பாடு முற்றிலுமாக முடங்கி இருப்பதை வந்து விமர்சனம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தவெக தலைவர் Vijay வந்து தனித்தனியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகள், ஆறுதல் வழங்கியிருக்கிறார். ஒரு சில குடும்பத்தினரிடம் வந்து கண்ணீர் விட்டு அழுததாகவும் அந்த குடும்பத்தினர், நேரில் சந்தித்த குடும்பத்தினர் வந்து தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இதற்கு இந்த ஒரு மாத காலத்துல பல்வேறு வாய்மொழி உத்தரவுகள் என்பது வந்து பிறப்பிக்கப்பட்டு வந்திருந்தன. அதாவது அதிகாரப்பூர்வமற்ற கட்சிக்குள் இருக்கக்கூடிய செயல்பாடுகள், அதாவது ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ், அதாவது வீடியோ காலில் பேசுறதாக இருக்கட்டும், இல்ல பொதுச் செயலாளர் மற்றும் பிற நிர்வாகிகள் கூறி அவர்கள் வந்து இந்த தீபாவளி, முக்கியமாக இந்த தீபாவளியை கொண்டாடக்கூடாது போன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட ஒரு தகவலாகத்தான் வந்து தவெக சார்பில் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் அவர் பார்த்ததுக்கு பிறகு, அந்த குடும்பங்களை பார்த்ததுக்கு பிறகு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக கட்சியினுடைய அந்த அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த நெற்பயிர்கள் பிரச்சனையை குறித்து அந்த அறிக்கை இடம்பெற்றிருக்கின்றன. இந்த குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த அறிக்கை என்பது பார்த்தோம்னா கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதல் அதிகாரப்பூர்வ அறிக்கை. கடந்த காலங்களில் இந்த தீபாவளி பிரச்சனைகள், தீபாவளி வந்து யாரும் கொண்டாட வேண்டாம் என கோரிக்கை வைத்தது, நிர்வாகிகளை தொடர்ந்து கட்சி வேலைகளை வந்து பார்க்க சொன்னது, கரூர் குடும்பத்தினருக்கு பல்வேறு உதவிகளை செய்த சொன்னது என வாய்மொழி உத்தரவுகளாகவும் செய்திகளாகவும் வாட்ஸ்அப் செய்திகளாகவும் மட்டும் இருந்த நிலையில தற்பொழுது இந்த முதல் அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கேள்விகள் என்பது முன்வைக்கப்பட்டிருக்கிறது தமிழக அரசுக்கு எதிராக. இந்த நெல் பயிர்கள் குறித்தான விவசாயிகள் க கஷ்டப்பட்டு உழைத்த அந்த விளைவித்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் வாழ்வாதாரத்தை வீணாக்கிய வீணாக்கியதன் காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டும் பெய்யக்கூடியது. இந்த பருவமழையை நம்பிய விவசாயிகள் விவசாயம் செய்து வரும் நிலையில இந்த பருவமழையினால் விவசாய பயிர்கள் மற்றும் விளை நிலங்கள் சேதமடையாமல் இருக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்றதையும் இரண்டாவது கேள்வியா முன் வச்சிருக்காரு. அதிக மழை பொழிவு இருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் முழுத மூழ்காதபடி போதுமான தண்ணீரை தவிர்த்து அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாகவே வெளியேறி சேமித்து வைக்கப்பட வேண்டிய நீர்நிலைகளை சென்றடைய போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது நீர்நிலைகள் வந்து முறையாக தூர்வாரப்பட்டு பராமரிக்கப்பட்டதா என்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. அதே போல விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாப்பாக சேமித்து வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என இது போன்ற ஒரு ஆறு கேள்விகளை வந்து தொடர்ச்சியா வந்து அவர் இந்த அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சிருக்காரு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.